வாழ்க வளமுடன். தத்துவ வினாவிடை சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்கள். என் கதைக்கு ஊக்கமளிக்கும் நண்பர்களுக்கும் என் கதைக்கரு வெளிவருவதற்கு ஊடகமாய் திகழும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் பேர் ஆதரவு தந்து என்னை ஊக்குவிக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் என் நன்றிகள், வாழ்த்துக்கள். என் கதைக்கரு என்பது கற்பனையுள் நிகழ்வுகள் என்றாலும் ஓர் உண்மையை விளக்கத்தினை யாவரும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எழுதப்பெற்றவை. வாருங்கள், இன்றைய சிந்தனை சுடராம் எது சரி என்னும் சிந்தனை கதைக்குள் மூழ்குவோம். திட்டமிட்டு தொடங்குதலே யாவரும் திட்டாத பணிகளாய் அமைந்திடும் திட்டப்பணிகள் என்பதில் தீவிர நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தனர் பழவேற்காட்டு கிராம மக்கள். எதற்கு எடுத்தாலும் நேரம் காலம் பார்த்தே செய்வர். காரணம் கேட்டால் நாளும் கோளும் செய்வதை ஆள் செய்ய மாட்டார்கள் என்று நம்புவர், நம்பிக்கையை வெளிப்படுத்துவர். ஒரு சில பட்டினம் சார்ந்தவர்களோ செய்யும் தொழிலே தெய்வம் என்று நம்பி வாழ்பவர்களில் சிலர் பழவேற்காட்டு மக்களின் பழம்பெரும் நம்பிக்கைகளை நேரில் கண்டு வர ஆசைப்பட்டு பழவேற்காட்டில் வாழும் மதுசூதனன் மதுராம்பாள் தம்பதியர்கள் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். பட்டினத்து நபரான கன்னியப்பன் ஒரு நல்ல மனிதரே. எதையும் அறிவியல் பூர்வமாக சிந்திக்கக்கூடியவர். இருந்தாலும் தன் விருப்பத்தை ஒளிவு மறைவு இல்லாமல் தெரிவிக்க விரும்புபவர். அப்படி இருக்க ஒரு நாள் மதுராம்பாளுக்கு அமாவாசை பாட்டியம்மை நாட்களில் உடல்நலம் மிகவும் குன்றி களைப்பாய் ஆனாள். நிற்காது அவளுக்கு ஏற்பட்ட வயிற்றுப்போக்கு அதற்கு காரணம். அதை கண்ணுற்ற கன்னியப்பன் உடன் மருத்துவரிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்று வேண்டினான். காரணம், குளுக்கோஸ் பாட்டில்கள் வழியே தெம்புக்கான ஊசி மருந்தும் கலந்து மருத்துவம் செய்வார்கள், தாமதிக்க வேண்டாம், வயிற்றுப்போக்கு என்று வற்புறுத்தினான். அப்போது பழவேற்காட்டு மக்களில் சிலர் வேறு வகையாக கூறினர். அப்போது மதுசூதனன் மற்றும் அவரது நண்பர்கள் சேர்ந்து கொண்டு, இன்று அமாவாசை, மறுநாள் பாட்டியம்மை வேறு. இந்த நாட்களில் இவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வது உயிருக்கே மிக எதிர் விளைவை ஏற்படுத்திவிடும், வேதனையை நமக்கு உண்டாக்கிவிடும். நல்ல நாள் இல்லை. எது செய்தாக இருந்தாலும் எங்களது குடும்ப சோசியர் நல்ல நேரம் பார்த்தே செய்யச் சொல்வார். அப்படி பழகிவிட்டோம். அது சரியாக அமையாது என்று போக மறுத்து அவளுக்கு நிறைய தண்ணீர் குடிக்கச் செய்து பிளாக் டீயில் எலுமிச்சை சாறும் கலந்து கொடுத்து சில வேளைகளில் எலக்ட்ரால் பவுடர்ஸ் கலந்த தண்ணீரும் கொடுத்து முன்பே பலமுறை சொன்ன தங்களது குடும்ப மருத்துவர் ஆலோசனைப்படியே யாவரும் செய்தனர். கன்னியப்பனோ இவர்களது மன உறுதியை பாராட்டினாலும் ஃபுட் பாய்சன் ஆகி வயிற்றுப்போக்கு நேர்ந்திருக்கலாம், அல்லது சர்க்கரை நோயில் ஏற்பட்ட வலி உபாதைகள் இருந்தாலோ உடலில் பல காரணங்களால் சோடியம் லெவல் குறைந்திருக்கவும் வாய்ப்பு உண்டு. நோய்க்கு என்ன காரணம் என்று உடனே அறிந்து தீர்வு காண வேண்டாமா? என்ன இதில் வந்து பிடிவாதம் இந்த பழவேற்காட்டு மக்களுக்கு? மதுராம்பாலோ தற்போது ஐம்பது வயதுக்கு குறைவு இல்லாமல் இருப்பாள் போல் தெரிகிறது. எதற்கு கால நேரம் பார்ப்பது என்று தெரியவில்லையே இந்த மக்களுக்கு என்று வேதனை கொண்டவனின் உள்ள குமுறுதலை அறியவில்லை பழமையான பழவேற்காட்டு மக்கள் என்றுதான் கருத வேண்டும். கன்னியப்பன் நினைத்தபடியே சற்று வயிற்றுப்போக்கு அவர்கள் செய்த மருத்துவத்தால் நின்றிருந்தாலும் அடுத்த நாளில் போக்கு அதிகமாகி செயல் இழந்த நிலையில் கன்னியப்பன் கட்டாயத்தின் பேரில், அதிலும் பாட்டியம்மை கழித்த மறுநாள் வேறு, அந்த நாளில் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றதில் தாமதித்து சென்றனர். பயனில்லாதும் போயிற்று. தற்போது உங்கள் சோசியர் வந்து இப்போது என்ன சொல்வார் என்று மனதுக்குள் நினைத்தான் கன்னியப்பன். மதுராம்பாள் இறைவனடி சேர்ந்த நிலையில் கன்னியப்பன் மதுசூதனனிடம், நான் அப்போதே சொன்னேனே கேட்டீர்களா என்றவன், விதியை மதியால் வெல்லலாமே இப்பொழுது உள்ள அறிவியல் பார்வையில் என்று மனதுக்குள் நினைத்தான். மேலும் உடனடி தீர்வு தரும் அல்லவா அலோபதிக் மெடிசன். நான் இயற்கை மருத்துவத்தை குறை கூற விரும்பவில்லை, இருந்தாலும் உடனடி தீர்வுக்கு அலோபதிக் மெடிசனே பயன் உள்ளது என்று தன் மனதுக்குள் நினைத்து கொண்டான். ஆனால் மதுசூதனன் மதுராம்பாளுக்கு ஏற்கனவே தம் வீட்டு சோசியர் ஐம்பதுக்கு மேல் அறுபதுக்குள் அவளுக்கு ஒரு கண்டம் நிச்சயமாக வரலாம் என்று கூறியிருக்கிறார். அது இப்போது சரியாகத்தான் போயிற்று என்றார் அலட்சியமாக. என்ன சொல்வது அவர்களது அசைக்க முடியாத இந்த நம்பிக்கையை என்று வருந்தினான். அவர்களிடம் இருந்து விடைபெற்று தன் பட்டினத்திற்கே சென்று விட்டான் நிம்மதியில்லாமல் கன்னியப்பன்.
பட்டினத்திற்குச் சென்றவன் அன்று இரவு முழுவதும் உறங்காமல் பல மணி நேரங்கள் பழவேற்காட்டு நபர்களைப் போல் பிறர் சொல்வதை அப்படியே கேட்டு அதன்படி வாழும் மக்கள் இந்த நாட்டில் இருக்கும் வரையில், ஏன் வித்தையை பார்ப்பவர்கள் இருக்கும் வரையில், தன் பிழைப்புக்கென்று வித்தை காட்டுபவன் தன் வித்தையை அவர்கள் மனம் ஏற்கும்படி செய்துதானே காட்டுவான் என்றும் சிந்திக்கத் தொடங்கினான். கன்னியப்பன் இவ்வாறு எண்ணுவது சரியோ தவறோ, இருந்தாலும் உலகத்தவர்கள் நல்ல முடிவு எடுக்க வேண்டுமென்பதே அவன் நம்பிக்கை. கன்னியப்பன் தன் வாழ்நாட்களில் சோசியத்தை நம்பி வாழ்ந்த ஒரு சிலரையும் தம் மனக்கண் முன் கொண்டு வந்தான். அப்பொழுது ஒரு நாள் அவனது மனத்திரையில் ஒரு வீட்டினரில் நடந்த சம்பவத்தை ஓடவிட்டான். ஏ ருக்கு, இங்கே பார், உன் பையன் பிறந்த நேரம் சோர வேலையடி, குடும்பத்துக்கு ஆகாது. அதிலும் நம் சோசியர் கூறியபடி கேட்ட நட்சத்திரம் வேறு. உன் பெண்ணோ அவளும் பிறந்த நேரம் சரியில்லை, அவளுக்கும் மூல நட்சத்திரமாம். பெண் மூலம் நிர்மூலம் என்கிறார்கள், ஆண் மூலம் அரசாளும் என்றும் சொல்லுகிறார்கள். அது நினைவு இல்லையா? அதுவும் உன் பையன் எட்டாவது பிள்ளை வேறுடி, பிறந்த கால நேரப்படி அவன் எட்டி பார்த்த இடம் உருப்பிடாது என்றும் சொல்லுகிறார்கள். எல்லாம் எனக்கு இவையெல்லாம் முன்கூட்டியே சோசியர் கணித்துப்படி கண்ணுக்கு நடக்கப் போவது தெரிந்துவிட்டது என்றவனை அந்த வீட்டின் தலைவியாயிருந்த பெண் ஒருத்தி, இதோ பாருங்க, உங்களுக்கு நடக்கப் போவது தெரியலாம், எனக்கோ இவர்களுக்கு நடப்பது எல்லாம் நன்மையாகத்தான் தெரிகிறது. சோசியர் என்ன கடவுளா? அவரும் மனிதர்தானே. நாம் கொடுத்த நாம் கணித்து கொடுத்த அந்த சரி நேரத்தை வைத்தே அவர் கணித்து சொல்லி இருக்கிறார். அதில் தவறு ஒன்றும் இருப்பதாக தெரியவில்லை. நாம் கொடுத்த அந்த கணிப்பு சரிதானா என்றும் யோசிக்க வேண்டும். பிறகு என்ன என்ற குடும்பத் தலைவனிடம், இதோ பாருங்க, அந்த நேரம் துல்லியமாக மிகச் சரிதானா நாம் குறித்து கொடுத்தது என்று நாமும் யோசிக்க வேண்டாமா? ஒரு பெண்ணுக்கு பன்னீர் குடம் உடைந்து சிரசு தலை முதன் முதலாக தெரிய வரும் அந்த நேரமும், தொப்புள் கொடி தாயிடமிருந்து அறு அறுத்து எடுக்கப்படுகின்ற நேரமும், ஒருவேளை பிள்ளை தலைகீழாக பிறந்து கால் பூமியில் படும் நேரமுமே மிகவும் துல்லியமான சரியான நேரமாகும். இந்த காலத்தில் சரியான நேரத்தை மருத்துவ குழுவினர்கள் அறியாதும் போக வாய்ப்பு உண்டு. காரணம், பிரசவம் ஆகப் போறவருக்கு மிகவும் கடினமாக இருக்கும் வேலை அது. குழந்தை ஒருவேளை பிறந்தாலும் தாய்க்கு ஏதேனும் எதிர்பாராமல் நேருமோ என்ற ஐயப்பாடும் எழுந்து விடலாம். உயிரை காக்க வேண்டும் என்பதிலேயே மருத்துவர் குழுவினரின் எண்ணம் இருந்திருக்கலாம். அவர்களின் முழு கவனமும் மருத்துவச்சியின் குணமும் மனமும் வேறு எங்கும் போகாத அளவுக்கு குழந்தை பெற்றெடுக்கும் அந்த தாயையே கவனித்து கொண்டிருந்திருக்கலாம். சில வேளை சிரசு வெளிப்படும் சரியான நேரத்தை அதனால் அறிய முடியாமலும் போயிருக்கலாம். இருந்தாலும் சற்று முன்பின்னாக குழந்தை பிறந்த நேரத்தை அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்கின்ற கட்டாயத்திற்காக மாற்றிச் சொல்லியும் இருக்கலாம். அப்படித்தான் எனக்கும் நேர்ந்திருக்க வேண்டும். நாம் படைத்தவனை நம்புவோம். இவர்கள் பிறப்பு வெளிப்பட்ட நேரம் சரியாக கூட இருக்கலாம். அதனால்தான் ஒருவர் பிறந்த நேரம் சரியாகவும் வாழ்க்கை உயர்ந்தும் இருக்கிறது. அதே நேரத்தில் பிறந்தவருக்கு சற்று வேறுபாடாகவும் இருந்திருக்கிறது. இது எல்லாம் நாம் கொடுக்கின்ற கால நேரப்படித்தான் அமையும். அவர்கள் குறித்து கொடுத்த நேரப்படி சரியாக இல்லாமலும் போயிருக்கலாம். எனவே நல்லதையே நினைப்போம். நாம் யாருக்கும் துரோகம் செய்யவில்லை. கடவுள் நல்ல எண்ணத்தில்தான் நமக்கு அளித்திருப்பார் கொடுக்க வேண்டியதை. எது சரி எது தவறு என்று நாம் யோசிப்பதை விட நம் பிள்ளைகளுக்கு கடவுள் அருளால் நாளும் நன்மையே நடந்து வருவதால் சரியான நல்ல நேரத்தில் அவன் பிறந்து உள்ளான் என்று நம்பி வாழ்வதே சரியான வாழ்க்கை. இதுவே சரி என்று முடிவு கொள்வதே நம்பிக்கை. தகாத எண்ணங்கள் எழாமல் வாழ வழிவகை செய்யும் எண்ணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். யாமிருக்க பயமேன் என்ற முருகக் கடவுளையும் நம்பி வாழ்வோம். நம்பினார் கெடுவதில்லை என்ற அக்குடும்பத்தினரின் அப்போதைய செயல்பாடுகள் கன்னியப்பனுக்கு நினைவுக்கு வர அமைதியாய் அதை நினைத்து உறக்கம் கொண்டான். இப்படியும் சிலர் அப்படியும் சிலர் என்று எண்ணியவாறே எது நம்பிக்கை தருமோ அதில் நாம் கவனம் செலுத்துவோம். நம்பிக்கையே வாழ்க்கை. தும்பிக்கையானை வேண்டி நிற்போம். எல்லாம் நலமாக அமையும்.